ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்களானது அச்சரப்பாக்கம் இன்டர்லாக் பிரிக்ஸ். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி தாலுக்கா கண்டிகின்ற வில்லேஜ். இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுக்கு முப்பத்தாறு ஒரு சிம்பிள் பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான வீடு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பார்ட் வீடியோ போட்டிருப்போம். அதை பார்க்காதவங்களுக்கு இது ஒரு ஃபினிஷிங் வீடியோ. இதை பற்றி பார்த்தீங்கன்னா தெரியும். இன்டர்லாக்கில் தான் வீடு பண்ணணும்னு விரும்பி வந்த கஸ்டமருக்கு சூப்பராக நம்ம இந்த கண்டிஷனில் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பராக இன்டர்லாக்கில் ஃபுல்லாக லே பண்ணி நம்ம வந்து அடுத்தது ரூஃப் போடுவோம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ரூஃப் போட்டுட்டு இருக்காங்க. இது மாதிரி உங்களுக்கு இன்டர்லாக்கில் வீடு கட்டணும்னு ஆசையாக அப்போ கண்டிப்பாக நீங்கள் ஆர்பிஎஸ் இன்டர்லாக் பிரிக்ஸுக்கு வாங்க. உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுக்கு சூப்பரான ஒரு வீடு கட்டித்தரப்படும். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல் ஃபுல் கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம பண்ணுறதில்ல, நம்ம பிரிக்ஸு சேல் பண்ணுறோம், ப்ளஸ் லேயிங் ஒர்க் பண்ணித்தரோம். இது இந்த பில்டிங்கும் அதே மாதிரி தான் பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமருக்காக நம்ம ரூஃபிங் வீடியோ ஃபினிஷிங் வீடியோலாம் போடுறோம். கண்டினியூவாக பாருங்கள். டி தேவைன்னா டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கூப்பிடுங்க. இது பார்த்தீங்கன்னா ஃப்ளோரிங் ஒர்க்கு. ஃப்ளோரிங் ஒர்க் வந்து இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காரு. இது வந்து ஒரு டைல்ஸ் இல்லை, மார்பிள் இல்லை, ஒரு கிரானைட் இல்லை, இது ஒரு விதமான பிரிக்ஸ். இது லைட் ஒயிட் வித்து நம்ம பிளாக்கில் வரும். அதை வந்து இது மாதிரி லோடு இறக்கிட்டு சைட்லேயே நம்மளுக்கு இது மாதிரி கட்டிங் பண்ணி அதை உள்ளே வந்து நம்ம ஒரு மார்பிள் ஃபினிஷிங்கில் பண்ணித்தராங்க. நல்லாயிருக்கு. ரேட்டும் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் நல்லா சிம்பிளி சூப்பருன்ற மாதிரி நல்லா வந்து நல்ல ஒரு பட்ஜெட்டில் இது அமையுது. ஃப்ளோரிங்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இந்த மாதிரி ஃபினிஷிங்கில் ஃப்ளோரிங் அவங்களே போட்டு கொடுத்துட்றாங்க. இது நீங்கள் போடணுன்னு ஐடியா இருந்தால் கண்டிப்பாக நம்ம நம்மளுக்கு கமெண்ட்ஸில் கூப்பிடுங்க. கண்டிப்பாக நான் கமெண்ட்ஸில் ரீப்ளை பண்ணுறேன். அது மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இது மாதிரி உங்களுக்கு சிவில் சம்மந்தமான வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வந்துட்டுருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம இன்டர்லாக்கில் தான் பண்ணியிருக்கோம். அவுட்டரில் நைன் இன்ச்சும் இன்னரில் சிக்ஸ் இன்ச்சும் யூஸ் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் இன்டர்லாக்கில் பண்ணியிருக்கோம். கஸ்டமர் உள்ளே பூசிட்டு வெளியில் பூசாமல் விட்ருக்காரு. இதுக்கு மேலேயே ஃபஸ்ட் ஃப்ளோர் கட்ட போகிறேன்னு சொல்லியிருக்காரு. இதான் ஐடியா. அடுத்தடுத்து பாருங்கள். நம்ம பில்டிங் ஃபினிஷ் பண்ணி முடிச்சுட்டு கணபதி ஹோமம் கஸ்டமர் போட்டார். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கணபதி ஹோமம் போட்டு பண்ணிகிட்ருக்காங்க. இது மாதிரி நீங்கள் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் நினைக்க பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக நம்ம ஆர்பிஎஸ் இன்டர்லாக் வாங்க. உங்களுக்கு வந்து ஒரு லோ பட்ஜெட்டில் சூப்பரான நல்ல ஒரு குவாலிட்டியான தரமான வீடு நீங்கள் கண்டிப்பாக கட்டி முடிக்கலாம். நம்ம ஆர்பிஎஸ் இன்டர்லாக் பிரிக்ஸ் சார்பாக நம்ம மகேந்திரன் சார் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வந்து இந்த வீட்டில் நல்லா மகிழ்ச்சியோட ஹாப்பியாக வாழணும்னு அந்த இறைவனை வேண்டிக்கிறேன். இந்த பில்டிங்கில் உங்களுக்கு அவுட்ரு மோ டோட்டலாக நான் எதுவுமே காமிக்கல. ஏன்னா அவுட்டரில் கஸ்டமர் எதுவுமே பண்ணலை, பாயிண்டிங் ஒர்க்கும் பண்ணலை, பூசவும் இல்லை, எதுவுமே பண்ணலை, பெயிண்டிங் ஒர்க்கும் பண்ணலை. ஸோ எதுக்காகனா மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் கஸ்டமர் ரேஸ் பண்ண போகிறாரு. அடுத்து அந்த வீடியோ நம்ம போடுறோம், நீங்கள் பாருங்கள். அதெல்லாம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அவுட்ரு வந்து பாயிண்டிங் ஒர்க்கு ஃபினிஷ் பண்ண போகிறாரு. அடுத்தடுத்து உங்களுக்கு இந்த வீடை பற்றி வீடியோ வந்துட்டுருக்கோம். கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சார் அரக்கோணம் ஃபினிஷிங் வீடியோ போடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டதுனால நம்ம வந்து இது ஃபினிஷிங் வீடியோவாக போடுறோம். பாருங்கள், இதுதான் கண்டிஷனு. இது வந்து ஓவராலாக டோட்டலாக ஃபினிஷ் பண்ணல. ச நம்ம கஸ்டமர் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் ஃபினிஷ் பண்ணிவிட்டு உள்ளே வந்து குடும்பம் போயிட்டார். அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ஃப்ளோர் ரேஸ் பண்ணிவிட்டு அவுட்ரு ஃபினிஷ் பண்ண போகிறாரு. அடுத்து அடுத்தது அதை பண்ணும்போது அந்த வீடியோஸ் போடுறேன், கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுங்க. Thank you நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு இன்டர்லாக் பற்றி மட்டும் இல்லைங்க, சிவிலை பற்றி ஆல்மோஸ்ட் எல்லாமே உங்களுக்கு இந்த நம்ம சேனலில் வந்துட்டுருக்கோம். Thank you நண்பர்களே. இது மாதிரி நம்ம இன்டர்லாக்ல அதிகமாக நிறைய வீடு பண்ணிகிட்ருக்கோம். அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ வரும், பார்த்து தெரிஞ்சுங்க. பாய்.